Hi friends, YouTubeல பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புதுசாக கம்யூனிட்டி ஃபீச்சர் அப்படின்னு ஒரு ஃபீச்சர் கொண்டு வந்திருக்காங்க. இது எலிஜிபிளில் யூடியூப் சேனல்ஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயில் வந்திருக்கும். மேபி சப்போஸ் உங்களுக்கு மெயில் வரல அப்படின்னா உங்களோட வரலினாலும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களோட யூடியூப் மொபைலில் ஓப்பன் பண்ணிக்கங்க. ஓப்பன் பண்ணிட்டு இதில் வந்து வியூ சேனல் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் இங்கே எடிட் மாதிரி ஒரு பென்சில் இருக்குது பார்த்தீங்களா, ரைட் சைடு. அந்த பென்சிலை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களோட சேனல் டீட்டெயில்ஸ் இருக்கும். My community view can போஸ்ட்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து எனேபிள் வந்து ஆகிடும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபீச்சர் வந்து இப்போ நம்ம வந்து எனேபிள் பண்ணிட்டோம். நம்ம கம்யூனிட்டியில் வந்து போஸ்ட் போடுறதுக்கு விசிட் கம்யூனிட்டின்னு ஒரு ஆப்ஷன் காட்டுது பாருங்கள். வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த விசிட் கம்யூனிட்டிக்குள்ளே போனோம் அப்படின்னா இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளும் போஸ்ட் போட்டுக்கலாம். இந்த கம்யூனிட்டி மூலமாக ஒரு சூப்பரான நமக்கு நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டியோட ஆப்ஷன்ஸ் வந்து எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள். கம்யூனிட்டி ஆக்டிவேட் பண்ண தெரில, நான் இங்கே யூடியூப் சேனல் பார்த்தா ஆக்டிவேட் பண்ணேன் அப்படின்னா ஒரு சப் நம்ம சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஒரு லைக்கு ஒரு கமெண்ட் அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒரு share. Thank you for வாட்சிங் Tamil travel and game zone.